Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா, அற்புதம் நடந்துராதா, மாற்றம் நிகழாதா அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நமக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு, நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் வருவதற்கு ஒரு எளிமையான வழி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, அதிசயம் நடக்கிறதுக்கு, அற்புதம் நடக்கிறதுக்கு, மாற்றம் நிகழ்வதற்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தான் பிடிச்சிக்க போகிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் எப்படி சுரசம்ஹாரம் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களோ, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கர்மாவோ, நமக்கு தேவையில்லாததையும் சம்ஹாரம் பண்ணிடுவாங்க, அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு நமக்கு நல்லதை மட்டுமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் எந்த முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேல் இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அவங்கள நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானாவே நினச்சிக்குங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானாக நினச்சிட்டு செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு மந்திரம், ஒரே ஒரு வார்த்தை, மந்திரம் கூட கிடையாது, ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை 108 முறை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. அதை எழுதி முருகப்பெருமானுடைய காலடியில் வச்சுருங்க. இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யலாம். இல்லை ஒரே ஒரு நாள் தான் எழுத முடியும்னாலும் நீங்கள் ஒரே ஒரு நாள் கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். இல்லை நீங்கள் கோயிலில் கூட கொண்டு போய் எழுதி கொடுக்கலாம். நீங்கள் இதை ஏதாவது ஒரு கோரிக்கையோ இல்லை உங்களுடைய தேவையோ இல்லை உங்களுடைய மனக்குறைகளையோ அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கிட்ட கொட்டிட்டீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஜெயந்திநாதர், சுப்பிரமணியர், அந்த ஜெயந்திநாதரே என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளுக்கு வெற்றியை கொடுப்பார். நமக்கு எல்லா விதத்துலேயுமே ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நிகழும். நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்மக்கிட்ட மாற்றங்கள் வர்றதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவண பவ. நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் 108 முறை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை நினச்சி எழுதுங்க. ஆனால் அன்னைக்கு அசைவம் சாப்பிட வேண்டாம். தயவு செஞ்சு அசைவம் சாப்பிட்டுட்டு மந்திரத்தை எழுதாதீங்க. எழுதி முருகப்பெருமான் காலடியில் வச்சுட்டு அதோடு விட்டுருங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேணாம். உங்களுடைய கோரிக்கை தன்னால் நிறைவேறுவதை நீங்கள் காண முடியும். ரொம்ப எளிமையான வழி செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.